இந்த மாதிரி நேரத்துல ரெண்டு வார்த்தைனா எப்படி சொல்றதுன்னு தெரியல ஆனா நான் வந்து அவரை சினிமாவில் நடிச்சதுக்கு அப்புறம் நேரடியா பார்த்தது ஊட்டியில ஒரு அதுக்கப்புறம் பர்த்டே எல்லாம் வரும்போது அவங்க வீட்டுக்கு போன் பண்ணுவேன் அக்கா போன் பண்ணி அவங்க வைஃப் டைம்ல அதை அவங்களுக்கு பேசியிருக்காங்க நான் வந்து என் பொண்ணோட கல்யாண லெட்டர் எடுத்து அவங்க வீட்டுக்கு போயிருந்த அவரை பார்க்க முடியல பட் அவங்க அவங்க அவ்வளோ கஷ்டத்திலும் அவங்களோட மிஸ் என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க கல்யாண நாளுக்கு வரல ஒரு நாள் முன்னாடி வந்துட்டு போனாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை சோ கண்டிப்பா அவரோட ஆசீர்வாதத்தோட வந்திருப்பாங்க